அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமானது, அவசியம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டியது அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் மிக மிக விசேஷம் பொருந்திய ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க. நாளை டிசம்பர் மாதத்தின் ரெண்டாம் தேதி, கார்த்திகை மாதத்தின் பதினாறாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்றதொரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் கார்த்திகை செவ்வாய் அப்படிங்கிறது மிக மிக விசேஷம் வாய்ந்ததுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா? இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நாளைக்கு நமக்கு மகாபரணி வந்து இருக்குது. இந்த மகாபரணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஜோதி சொரூபமாக விளங்கக்கூடிய சிவபெருமான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக சிவபெருமானுக்கு நம்ம திருவண்ணாமலையில் பார்த்திங்கன்னா மலையில் தீபம் ஏற்றுவாங்க. அந்த நாளில் நம்ம வீட்டிலலாம் வந்து தீபம் ஏற்றுவோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த இருள் எல்லாமே வந்து நீங்கிறதுக்கு இந்த தீப ஒளியானது உதவும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த இருளை அகற்ற மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன், கஷ்டம், கவலை போன்ற இருளையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு கார்த்திகை மாதம் முழுவதுமே தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லி கூட நான் ஒரு வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அது இன்னும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பார்த்திங்கன்னா தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்துக்கு முந்தைய நேரம், அதாவது பிரம்ம முகூர்த்தத்துலையாவது கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா அதுக்கு முந்தைய நேரம் போது இருள் சூழப்பட்ட ஒரு மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ இந்த சமயத்தில் நம்ம தீபம் ஏற்றும் போது அவங்களுக்கே நம்ம வெளிச்சத்தை காட்டின மாதிரி, அப்போ அவங்களுக்கு நம்ம வெளிச்சத்தை காட்டணும் அப்படிங்கும்போது அவங்க நம்ம வாழ்க்கையில் ஒளியேற்றுவாங்க. அதுதான் வந்து இதனுடைய தாத்பரியம். ஒரு சில தீப முறைகள் பார்த்திங்கன்னா நம்முடைய அம்மா, பாட்டி அல்லது மாமியார் இவங்கெல்லாம் வந்து நம்மளை ஏற்ற சொல்லி வலியுறுத்தி இருப்பாங்க. ஆனால் யமதர்ம ராஜாவே இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க, இதன் மூலமாக வாழும்போது உங்கள் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும், வாழ்ந்த பிறகு அதாவது மரணத்துக்கு பின்னாடியும் வந்துட்டு இந்த நிறைய துன்புறுத்தலுக்கு ஆள்பட்டு தான் நம்ம வந்துட்டு இந்த சொர்க்கமா நரகமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு போவோம், சரிங்களா? அந்த மாதிரி எந்த ஒரு தொல்லையும் வரக்கூடாது அப்படின்னு இந்த தீபத்தை ஏற்றுங்கன்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு வந்து அந்த நசிகேதன் கதை வந்து நான் சென்ற ஆண்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன். முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் கொடுக்குறேன். ஏன்னா அந்த கதையை கேட்டாலே கோடி புண்ணியம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த தீபத்துக்கும் அந்த கதைக்கும் வந்து நிறைய தொடர்பு உண்டு, சரிங்களா? முடிஞ்சால் வந்துட்டு நான் கொடுக்குறேன். சரி, இப்போ பார்த்திங்கன்னா மொத்தம் மூன்று நாட்கள் நம்ம தீபம் ஏற்ற மாதிரி வரும். இது வந்து மகாபரணி தீபம், அடுத்தது திருக்கார்த்திகை தீபம், அடுத்தது பாஞ்சராத்திர தீபம். இந்த பாஞ்சராத்திர தீபம் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்குரியது. அதே போல் திருக்கார்த்திகை தீபம் நம்ம அண்ணாமலையார் வழிபாடு செய்யறதுக்கு. இந்த மகாபரணி அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா சிவபெருமான் வழிபாட்டுக்கு உரியது தான். இருந்தாலும் யம தர்மராஜாவை நம்ம மகிழ்விக்கும் விதமாக ஏற்றக்கூடியது அப்படின்னு கூட வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், இப்போ இது யம தீபம் மாதிரியா, அப்போ இந்த தீபத்தை நம்ம வீட்டுக்குள்ளே ஏற்றலாமா வெளியிலே ஏற்றலாமா, இந்த பொருட்களை நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி. இது வந்து யம தீபம் கிடையாது, யம தர்ம ராஜா வந்து ஏற்ற சொன்ன தீபம். ஆனால் இது யம தீபம் வந்து கிடையாது. அதனால் இந்த தீபத்தை நம்ம வீட்டுக்குள்ளாரையே வந்துட்டு ஏற்றலாம். மேலும் இந்த நாளில் ஏற்றக்கூடிய தீபத்தை மறுபடியும் நம்ம பூஜை அறையில் ஏற்றுவதற்கும் வந்து பயன்படுத்திக்கலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இந்த மகாபரணி தீபத்தை எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு மாலை ஆறு மணி இருபத்தி நாலு நிமிஷங்கும் போது தான் இந்த பரணி நட்சத்திரமானது தொடங்குது. அப்போது அதுக்கு மேலே நம்ம எப்போ வேணாலும் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். கண்டிப்பாக இதை நம்ம பூஜை அறையில் தான் வந்து ஏற்றணும். இப்போ இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதை வந்து ஏற்றுவதற்கு நமக்கு விசேஷமான மூன்று இலைகள் வந்து கிடச்சிச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நல்ல ஒரு செல்வ செழிப்பு மேலோங்கணும், அதே போல் வந்து சொந்த வீடு அமையணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழணும் அப்படிங்கும்போது இந்த மூணு இலைகளில் ஏதாவது ஒரு இலை உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. அப்படி நான் சொல்ல போகிற அந்த மூணு இலையும் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு தட்டுலேயோ அல்லது மணப்பலகையிலையோ கூட இந்த தீபத்தை வந்து ஏற்றிக்கலாம். இப்போது நீங்கள் மணப்பலகை வச்சாலும் சரி தட்டு வச்சாலும் சரி அதை சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே சின்னதாக உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலம் வந்து போட்டுக்கோங்க. அஞ்சு அகல் விளக்கையும் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது பஞ்சு திரி போட்டுக்கோங்க. இதை வந்து நம்ம நெய் தீபமாக ஏற்றுவது தான் சிறப்பு, சரிங்களா? அப்போ தான் வந்து நல்ல ஒரு பணவரவு வந்து நமக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வயசான காலத்தில் அந்த மரணத்துக்காக காத்துட்ருக்கும்போது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது அந்த உயிர் போகிறதுக்குள்ளே அவங்கள பாடாப்படுத்திடும்னே வச்சுக்கலாமே, அந்த மாதிரிலாம் கஷ்டப்படுவாங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லாமல் வாழும்போதும் நம்ம வாழ்க்கை வந்து நிம்மதியாக இருக்கும். அதே போல் நம்மளுடைய மரணமும் வந்து நமக்கு கொடுமையானதாக அமையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க பாருங்கள், தூக்கத்திலேயே மரணம், நிம்மதியான மரணம் மரணம் படுக்கலை பிடிக்கல நோய்வாய்ப்படலை அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு இதாக தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்து முடியும். இது வந்து அபசகனம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்காதீங்க. வயசான காலத்தில் தான் நம்ம எல்லாருமே தீர்க்காயிலோடு வாழ்வோம். அந்த நம்ம முத்தி அடைவோம் இல்லையா, அந்த நாளுக்காக நான் இப்போ வந்துட்டு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ வந்துட்டு அஞ்சு விளக்குக்குமே நீங்கள் நெய் ஊற்றிக்கோங்க. அஞ்சு விளக்குக்கும் நெய் வாங்குற அளவுக்கு வசதி இல்லாதவங்க ஒரு விளக்குக்காவது நீங்கள் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இல்லைன்னா அஞ்சு அகல்லையும் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒவ்வொரு சொட்டாவது நீங்கள் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போது இந்த தீபத்தை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்ல போகிற இந்த மூணு இலை கிடச்சிச்சின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை, பூவரசன் இலை, அரச இலை. இந்த மூணுமே பார்த்திங்கன்னா தெய்வீக இலை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம், சரிங்களா? இந்த இலைகள் உங்களுக்கு கிடச்சிச்சின்னா இதை எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு நுனிப்பகுதியில் பொட்டு வச்சுட்டு இப்போ அந்த தட்டோ மணப்பலகையோ வச்சோம் பாருங்கள், அதில் அப்படியே இதை வட்ட வடிவில் வந்துட்டு அடுக்கி வச்சுருங்க. எப்படி நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றுவோம் அதே மாதிரி வந்துட்டு நீங்கள் இதை வட்ட வடிவில் அடுக்கிட்டு ஒவ்வொரு விளக்கையும் அது மேலே வச்சுருங்க. இந்த தீபமானது உள்பக்கம் பார்த்த மாதிரியும் எரியலாம், வெளிப்பக்கம் பார்த்த மாதிரியும் எரியலாம். இப்போ இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. இதில் செம்பருத்தி இலை பார்த்திங்கன்னா நமக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும், கடன் பிரச்சனையை நீக்கும். அடுத்து அரச இலை அப்படிங்கிறது அரசர் போன்ற வாழ்க்கையை அமைய வைக்கும். அதே போல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்க வைக்கும், அரசு உத்தியோகம் வந்து கிடைக்க வைக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா குழந்தை பேருக்கும் வந்து உதவியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பூவரச இலை. இந்த பூவரச இலை வந்து நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது அந்த பிரச்சனைகளை எல்லாம் வந்து நீக்குவதற்கு உதவும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போயிட்டு ரொம்ப நாளாக தராமல் ஏமாற்றிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அந்த கொடுத்த பணம் மற்றும் நகை திரும்ப கிடைப்பதற்கு இந்த பூவரச இலை அப்படிங்கிறது வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அப்போ அந்த இலையில நம்ம தீபம் ஏற்றும் போது அது போன்ற பிரச்சனைகளும் வந்துட்டு நமக்கு சால்வ் ஆகும். அதனால் இந்த அரச இலை, செம்பருத்தி இலை, பூவரச இலை இந்த மூணு இலையில எது கிடைச்சாலும் அதில் அஞ்சுங்கிற எண்ணிக்கையில் எடுத்து அந்த இலை மேலே இந்த தீபத்தை வந்துட்டு நீங்கள் ஏற்றி வைங்க. அந்த மூணு இலையுமே கிடைக்காதவங்க மணப்பலகையிலையோ அல்லது ஒரு தட்டில் வச்சோ கூட ஏற்றுங்க. மனதார நீங்கள் அந்த நாளுக்குரிய தெய்வமான முருகப்பெருமான, சிவபெருமான, யமதர்ம ராஜாவையும் நீங்கள் வேண்டிக்கோங்க. சரி, இப்போ மகாபரணி அன்னைக்கு இந்த அஞ்சு தீபத்தை பூஜை அறையில் ஏற்றியாச்சு. அடுத்து கார்த்திகை தீபத்தை இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அஞ்சு தீபத்தையும் நீங்கள் மறுபடியும் பூஜை அறையில் கூட அந்த அன்னைக்கும் ஏற்றி வச்சுட்டு அது கூட வந்து ஒரு இருபத்தி ரெண்டு எண்ணிக்கையில், ஏன்னா இதுலேயே அஞ்சு இருக்குது, இன்னொரு இருபத்தி ரெண்டு எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருபத்தி ஏழு வந்துடும். இது பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சிறப்பிக்கும் விதமாக நம்ம ஏற்றக்கூடிய தீபம். அதனால இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் ஏற்றுங்க. அடுத்த நாள் இந்த பாஞ்சராத்திர தீபத்துக்கு ஒரு இருபத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி ஏற்றுங்க. அதாவது முதல் நாள் தீபம் ஏற்றம் இல்லையா, அதை தொடர்ந்து அடுத்தடுத்த நாள் நம்ம ஏற்றும்போது ஒன்று ரெண்டு விளக்கு வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அதுதான் வந்து தாத்பரியம். இப்போ மகாபரணி அன்னைக்கு நம்ம அஞ்சு தீபம் ஏற்றணும். அப்புறம் கார்த்திகை தீபத்தப்ப ஒரு இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் வந்துட்டு ஏற்றணும். அடுத்த நாள் அதுக்கும் அதை விட கொஞ்சம் ஒன்று மட்டும் அதிகமாக வைங்க. இப்போ உங்கள் வீடுகளில் வந்து நீங்கள் கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான் ஏற்றுவீங்க அப்படிங்கும்போது பரவாயில்ல, நீங்கள் அப்போ மட்டும் ஏற்றிக்கோங்க. என்ன இந்த மகாபரணி தீபம் குறித்து நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியறதில்ல. ஆனால் இது ஏற்றுவதனால இவ்வளவு பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கும்போது தவறாமல் இனி வருஷம் வருஷம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் உறவினர்களுக்கும் வந்துட்டு சொல்லுவீங்க. அதனால் நீங்கள் உங்கள் வீட்டு பழக்கம் எதுவாக இருந்தாலும் இந்த ஒரு முறையாவது இந்த மகாபரணி, அதுவும் செவ்வாய்க்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம், ஏற்றி பாருங்கள். இதன் மூலமாக இந்த அடுத்த ஒரு ஆண்டுக்குள்ளாரையே நல்ல மாற்றம் தெரியறத பார்ப்பீங்க. அதன் பிறகு உங்களுக்கு மனசுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு டவுட்டே வராது, இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து விருப்பப்படுவீங்க. அந்தளவுக்கு நல்ல மாற்றத்தை வந்து இது கொடுக்கும். இன்னும் இந்த மகாபரணி தீபத்தையொட்டி இன்னும் சிறப்பு பதிவுகள் எல்லாம் அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரும். அதெல்லாம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.